புணர்ச்சி விதியில் இந்த டன்னகரம் என்று சொல்லக்கூடிய மூணு சுழி நாவும் ரன்னகரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு சுழி நாவும் புணர்ச்சியில் என்னென்ன மாற்றத்தை உண்டாக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த மூணு சுழி நாவுக்கு டன்னகரம் அப்படின்னு பேர். ஏன்னா டாவுக்கு அடுத்து தான் நா வர்றதுனால அது டன்னகரம்னு சொல்லுவாங்க. ரெண்டு சுழி நாவுக்கு வந்து ரன்னகரம்னு சொல்லுவாங்க. அதாவது வல்லின ரகரத்தினுடைய பிறகு தான் ர நா வர்றதுனால அது ரன்னகரம்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு என்ன விதி அப்படின்னா, ஒரு இரண்டு வார்த்தைகள் ஒன்று சேர்கிற போது, அதாவது நா நானா இன்னு இன்னுன்னு அர்த்தம், சேர்கிற போது நனன வேற்றுமையில், நனன வேற்றுமையில் வேற்றுமையில் வலி வரின், வலின்னா வல்லினம்னு அர்த்தம். வலி வரின் இந்த ந அதாவது இன்னு இட்டா மாறும் டாவாவும், இந்த ரன்னகரம் எப்படி மாறும்? ரன்னகரமாகவும் மாறும். அதனால தான் அதை டன்னகரம்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? ரொம்ப எளிமையானதான். நகரம் டன்னகரமாக மாறும், நகரம் ரன்னகரம் மாறும். ராவுக்கு அடுத்து நாவாக இருக்கிறதுனால அந்த நா இந்த ராவாக மாறும், இந்த நா இந்த டாவாக மாறும். அதான் நனன வேற்றுமையில் வலி வரின். முக்கியமான விஷயம்னா வல்லினம் வரணும். எங்கே வர முடியல. உதாரணம் என்னென்னா ஆகும். இது வந்து முடிச்சிடலாம். உதாரணமாக இப்போது மண் கூட்டல் குடம் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போது நிலைமொழி இறுதியில் டன்னகரம் வருது. வருமொழி முதல்ல வல்லினத்தில் ஆரம்பிக்குது. வல்லினங்கிறது என்ன? கசதப இல்லையா? க ச த ப, அதாவது இக்கு இச்சு இத்து இப்பு. இந்த இக்குலேயோ இச்சிலேயோ இத்துலேயோ இப்புலேயோ வருமொழி ஆரம்பித்து நிலைமொழி இறுதியில் டன்னகரம் வந்துச்சுன்னா அந்த நகரமானது டன்னகரமானது டாவாவே மாறிடும். மட்குடம் அப்படின்னு மாறும். மட்குடம் அப்படின்னு மாறும். ஆனால் வல்லினம் வரணும். நிலைமொழி இறுதியில் மூடு சுழி நா என்று சொல்லக்கூடிய டன்னகரம் வந்துச்சுன்னா வருமொழி முதல்ல இக்குலேயோ இச்சிலேயோ இத்துலேயோ இப்புலேயோ ஆரம்பிக்கணும். அப்படி இருந்தால் தான். உதாரணமாக கண் மூணு சுழி நா என்று டன்னகரம் வந்துருக்கு இல்லையா? பார்வை இப்படி ஆரம்பிக்குது. பார்வை அப்படின்னு வச்சுக்கலேன், பார்வை அப்படின்னு வச்சுக்கலேன். எப்படி மாறும்? கற்பார்வைன்னு மாறும். என்ன என்ன இட்டா மாறும், கற்பார்வை அப்படின்னு மாறும்.
கட்பார்வை, கண் பார்வைங்கிறது கட்பார்வைன்னு மாறும். இப்போது ரெண்டு சுழி நான் சொல்கிற ரன்னகரமாக இருந்தால் அது என்ன மாறும்? இப்போ வந்து பொன் கூட்டல் சிலை. இப்போ நிலைமொழி இறுதியில் ரன்னகரம் வருது, ரெண்டு சுழி நான் வருது. வருமொழி பதில் இச்சில் ஆரம்பிக்குது, சி இச்சு கூட்டல் இ. அப்போது இன்னு நிலைமொழி இறுதியிலிருந்து இச்சில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எப்படி மாறும்? இன்னு இட்டா மாறும், இன்னு இட்டா மாறும், இன்னு இர்றா மாறும். அப்போ பொன் கூட்டல் சிலை இப்படி மாறும், பொற்சிலை அப்படின்னு மாறும், பொற்சிலை அப்படின்னு மாறும். அதுபோல் அதே போல் இப்போ வந்து.